துரசாணியான் துரசாணி, ஏண்டா இவ்வளவு தூரம் பணத்தை செலவு பண்ணி படிக்க வைக்கிறதுக்காக உன்னை இங்கிலாந்துக்கு அனுப்பிச்சானே, அதனோட கோளாறு அது?
மன்னிச்சிடுங்கப்பா, நான் செஞ்சது தப்புதான். என் சம்சாரம் இறந்துட்டதாக உங்க லெட்டர் கிடைச்சது. அதே கவலையில நான் துரசாணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆமா, பெரிய காரியத்தை செஞ்சுட்டேன். இப்ப அவ வந்தாச்சுன்னா இந்த கல்யாணம் நடக்குமா? ஆமா, அவளை அப்படியே திருப்பி அனுப்பிக்க ஏதாவது வழி உண்டா?
இல்லாம என்னப்பா, ஒரு லட்ச ரூபாயை விட்டு எறிஞ்சா விவாக ரத்து பண்ணிட்டு போயிடுறான்.
லட்ச ரூபாவா? எங்கடா போய் கொள்ளை அடிக்கிறது? இப்ப எவனுமே கடன் தர மாட்டேங்கிறானே. இந்த கல்யாணம் நடந்தாலாவது ஏதாவது பணம் கிடைக்கும்.
இப்ப கல்யாணம் நடக்கலன்னா தான் என்னப்பா, நீங்க கருணாகரன் பிள்ளைய கேட்டாக்க கொடுக்க மாட்டாரா?
பைத்தியமே பைத்தியம். இப்ப போய் அந்த ஆளுகிட்ட பணம் கேட்டா இருக்கிற மரியாதையும் போயிடும். இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ம்,
நமஸ்காரங்க.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். பணத்தை கொண்டு வந்திருக்கீங்களா?
எங்க இருந்து கொண்டு வர்றதுங்க? இருக்கிறதெல்லாம் தான் உங்ககிட்ட கொடுத்துட்டோமே. இனிமே கோர்ட்டுக்கு போக வேண்டியதுதான்.
போங்க போங்க, தாராளமா போங்க. அப்ப நானும் கொடுக்க வேண்டியதில்லை, நீங்களும் வாங்க போறதில்லை. ஜில்லா court, high court, supreme court இங்கெல்லாம் ஏறி இறங்குறது கூட ஆளே காலி ஆயிடுவீங்க. அதனால கோர்ட்டுக்கும் வக்கீலுக்கும் ஸ்டாம்புக்கும் செலவு பண்ற பணம் இருக்கு பாருங்க, அதை என்கிட்ட கொடுத்தா இந்த கல்யாணமும் நடக்கும், உங்க பணமும் வந்து சேரும். இதுல எது நல்லதோ அதை யோசனை பண்ணிக்கோ.
செட்டியாரே, இப்ப என்னையா செய்யறது?
என்னையா செய்யறது? முன்னாடி போனா கடிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குது. இப்ப இல்லைன்னா முதலுக்கே மோசம். வேற வழியே இல்ல. ஆளுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து தொலைப்போம்.
இது என்ன விதிடா?
எல்லாரு தலையிலையும் பிரம்மா எழுதுறான்னா நம்ம தலையில இந்த மனுஷன் எழுதுறான்யா.
குருவே, இது என்ன போர்க்களத்துக்கு போற வீர மாதிரி இந்த வேஷம்?
அலக்னி ரஞ்சன் சுருஷ்யா, ஜனங்கள் ஒரு செம்பரியாட்டு கூட்டம். அவர்கள் ஆவேசத்தை காட்டினாலும் அன்பை காட்டினாலும் ஆபத்துத்தான். எதற்கும் கூட்டத்திலே கலக்கும் போது நாமும் ஒரு நோட்டத்தோடு தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் சாய்ந்தால் சாயிர பக்கமே சாயக்கூடியவர்கள். சுருஷ்யா.
மாமா, ஏன் இன்னும் இந்த வேஷம்? அப்பா கூப்பிடுறாரு, வாங்க வீட்டுக்கு போலாம்.
அலக்கினி ரஞ்சன், சன்னியாசிக்கு வீடாவது வாசலாவது.
இப்படி சன்னியாசியா போற நீங்க ஏன் வந்த மாப்பிள்ளையெல்லாம் வந்த வழி அடிச்சு துரத்துனீங்க? அப்ப எனக்கு சன்னியாசம் கொடுங்க.
அலக்கினி ரஞ்சன், பெண்களுக்கு சந்நியாசம் கொடுக்க கூடாது.
நீங்க என்ன கொடுக்கறது? நானே வாங்கிக்கிறேன்.
பக்தர்களே, இந்த பெண் நம் சுவாமிகளின் நிச்சய கலைக்கு வந்திருக்கிறாள். விரட்டுங்கள், விரட்டுங்கள்.
அமைதி, அமைதி, அமைதி. பலாத்காரம் பாவகரம். அலக்கினி ரஞ்சன், பக்த கோடிகளே, சுவாமிக்கு இங்கே நிஷ்டைக்கு பங்கம் ஏற்படுவதால் யாம் இமயத்திற்கு செல்ல திட்டம் தீட்டியிருக்கின்றோம்.
பக்தர்களே, இனிமேல் சுவாமியின் தரிசனம் கிடைப்பது அரிது.
அதனால் உங்களுக்கு வேண்டியதை கேட்டுக்கொள்ளுங்கள், கொடுத்தே செல்வார். சுவாமி, என் வீட்டுல எல்லாருக்கும் விஷஜுரம், நீங்க தான் காப்பாத்தணும்.
புழு புழு.
இந்தா விபூதி, இதை எடுத்து கொண்டு போய் வீட்டிலே பூசு, ரோட்டிலே தெளி.
சாமி, என் பொஞ்சாதிக்கு பேய் பிடிச்சிருக்குங்க.
நன்று நன்று, பாத்திரம் கொண்டு வா, தீர்த்தம் தருவோம். தீர் தீர் தீர்.
சாமி சாமி, என் கஷ்டத்தை என்னன்னு சொல்றது? கேசும் ஜெயிக்கல, பையனும் பாஸ் ஆகல, கொடுத்த கடனும் வரல. நீங்க தான் சாமி என்ன காப்பாத்தணும்.
அடா பைத்தியமே, பாதத்துளி பயனளிக்காது. உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க?
பத்து.
அப்ப சாமி முடியல பத்து எடுத்து தாயத்துல அடைச்சி ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கட்டு, உங்க வீடு தங்கமாயிடும்.
அலக்னி ரஞ்சன்.
சுவாமிகளே, எங்க
குரு துரோகம், குரு துரோகம்.
பாத்தீங்களா, ஒரு முடிக்கு மேல எடுத்தா குரு துரோகமா. அதனால ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டே போங்க.
அலக்னி ரஞ்சன், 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 அலக்னி ரஞ்சன்,
ஐயோ மாமா, அனாவசியமா உங்க தலையை மொட்டையாக்கிட்டேனே, என்ன மன்னிச்சிடுங்க. இப்போவாவது வீட்டுக்கு வாங்க, சந்தனம் அரைச்சு போடுறேன்.
அலக்கினி ரஞ்சன். முடி போனா என்ன, நினைச்சா முளைச்சிரும்.
ஆ டோப்பாவா? நான் நஜான்னு நினைச்சு பயந்துட்டேனே.
சரி வா, வீட்டுக்கு போலாம்.
இந்த கடிதாசை எங்க சின்ன எஜமா கொடுத்தார்.
சரி போ. கப்பு நீ நாளைக்கு துரசாணி வேஷம் போட்டு தியாகம் சொல்றது போல கேட்கணும்.
குருவே, ரைட்டோ?
ம் சரி நீ போ, நீ வா.
நமச்சிவாயம். சுவாமிகளுக்கு லஞ்சம் கொடுத்தா பழக்குகிறாய்.
ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம் சுவாமி. இது லஞ்சமாக கருதக்கூடாது. இது பக்தியோடு சமர்ப்பிக்கும் பாதகாணிக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் சுவாமி. தங்கள் கிருபை இல்லாவிட்டால் எம்பாடு திண்டாட்டத்தில் வந்து முடிஞ்சிடும்.
இவை என்ன நகைகளா?
நகைகள் கையில் பணம் இல்லாதனால.
நமச்சி, இவை திருட்டு சொத்தல்லவே.
ஐயோ சுவாமி, இது கஷ்டப்பட்டு சொத்து சுவாமி.
அப்படியானால் அங்கீகரித்தோம். உன் குறைகளை சொல்லடா மகனே.
சுவாமி, இந்த கல்யாணம் நடக்குமல்ல?
தவறாமல் நடக்கும். நாமே அருகில் இருந்து நடத்தி வைப்போம். ஆனால் நம் ஆசிரமவாசிகளை மறந்துவிடக் கூடாது.
மறப்பனா? ஐயாயிரம் தானே தந்துடுறேன் சாமி.
இங்கு ஐயாயிரம் சீடர்களே இருக்கிறார்கள். ஐம்பதினாயிரம்.
ஐம்பதனாயிரமா? எங்க போறது சுவாமி? நான் இப்பவே கடன் சாகரத்தில் மூழ்கிட்டு இருக்கிறேன்.
இந்த தேகம் உள்ளவரை ரோகம் இருப்பது போல் இந்த உலகத்தில் பணம் உள்ளவரை கடனும் இருக்கத்தான் செய்யும். எப்படியாவது பார்.
எங்க பாக்குறது சுவாமி? இனிமே யாரும் கடன் தர மாட்டாங்க. கண்ணை வைக்க வேண்டியது ஒண்ணுதான் பாக்கி.
வையடா மகனே, ஆபத்துக்கு பாவமில்லை. நாம் ஆசீர்வதிக்கிறோம்.
நமச்சிவாயம், இதுக்கு ஏதாவது ஒரு வழி செஞ்சு என்னை விடுதலை பண்ணப்பா.
தம்பி தம்பி, எப்படியாவது அத்தானை காப்பாத்துப்பா. மாமா, எங்க அப்பா அப்புறம் ஜெயிலு.
ஆலக்கினி ரஞ்சன், நான் சொன்னபடி கேட்காம எல்லாரையும் அழ வச்சுட்டீங்களா? ம், இனியாவது என் வார்த்தையை கேட்கறீங்களா?
கேட்கிறேன், புத்தி வந்துச்சு,
ம், நான் சொல்ற வேஷத்தை போடுறீங்களா?
போடுறேன்,
நான் சொல்ற வேலையெல்லாம் செய்யறீங்களா?
செய்யறேன்ப்பா.
ஜெய் அலக்கினி ரஞ்சன்.
Come on, Rose. Uh, my father, uh, Missus Rose.
Your father? எனக்கு என்ன ஆவுடா?
Uh, மாமனார்.
ஹலோ my dear மாமனாடு, how do you do?
அந்த பக்கம் எடுத்துக்கவே.
மாமனாடு ரொம்ப நல்ல ஆடு. Come on, sit down.
Thiyagu, இந்த அம்மாவுக்கு இந்த இடம் சரிப்படாது. சத்திரத்திலோ சாவடியிலோ ஒரு இடத்தை பார்த்து கூட.
What is மாமனாடு saying?
Uh, this house is no good. You put up in your hotel two days.
No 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 no. Come on Thiyagu.
இந்த பக்கம் வாடா. ஆமா, அந்த விவாகரத்தை பத்தி கேட்டு பாத்தியா?
நான் சொன்னா நல்லா இருக்காதப்பா, நீங்களே சொல்லிடுங்களேன்.
ஏ, அந்த பாஷை எனக்கு தெரியாதுடா. ஆமா, அதுக்கு என்ன சொல்றது?
டைவர்ஸ்.
என்னது?
டைவர்ஸ்.
என் மகன் தியாகுவ இந்த ஓட்ஸ் பண்ண, என்னது டைவோர்ஸ் பண்ண.
டைவர்ஸ் டைவர்ஸ்
You mean divorce?
நான் இல்ல, நம்ம ஃபாதர் சேஸ் ஃபாதர் சேஸ்.
மாமனாடு மோசாடு. My husband divorce.
Bima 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 Bima.
Rascals.
அம்மா,
Get out.
சரி சரி, வெளில போ.
What?
வாட்டம் இல்ல, வெங்காயம் இல்ல, வெளில போ.
வெங்காயம்.
இந்த திராவிக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிடறா.
சரிதான்ப்பா.
மாமனாடு பெரிய மோசாடு.
Rose Rose Rose.
Ask him how much?
விவாகரத்துக்கு அப்புறம் என்ன யாரு காப்பாத்துவாங்கன்னு கேக்குறாப்பா.
அதுக்குத்தான் பணத்தை கொடுக்குறேனாப்பா, என்னென்ன காப்பாத்துறது?
அதை சொல்லிடுங்களேன்.
நான் எப்படி சொல்றது? அவதான் இங்கிலீஷில் பொறிஞ்சு தள்ளுறாள், எனக்கு என்ன இங்கிலீஷா தெரியும்? நீ சொல்லப்பா.
புருஷன் சொல்றது அவ்வளவு மரியாதை இல்லப்பா.
மரியாதை துப்பாக்கியும் குண்டுமா கையில் வச்சுக்கிட்டு இருக்கா ராட்சசி, அவளுக்கு மரியாதை வேறயா? ரோஸ்டம்மா, ரோஸ்டம்மா, மணி கொடுக்குறா.
What? How much?
எவ்வளவுன்னு கேக்குறா.
ஒரு லட்சம்.
No no no, ரெண்டு லட்சம்.
அடேங்கப்பா, ரெண்டு லட்சம். ஒரு லட்சத்துக்கு இங்க திண்டாடிக்கிட்டு இருக்க, ரெண்டு லட்சம் கேட்கறாளே. வேண்டாம், நீ தான் சொன்னிய ஒரு லட்சத்துக்கு நான் சம்மதிக்க வைக்கிறேன்னு சொன்னியா? இப்ப சொல்லட்டா, வாய மூடிக்கிட்டு இருக்கேன் பாரு.
சொல்லப்பா. ரோஸ் கம்மியா.
Okay, all right மாமனாடு, where is cash?
கேஷா இப்ப எங்க போறது? நாளைக்கு தரேன்னு சொல்லண்டா.
Rose, tomorrow morning.
Tomorrow morning.
மணி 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 மணிக்கிட்டா. ஐய், இழுத்துட்டு போடா, சுட்டாலும் சுட்டுருவாடா. இழுத்துட்டு போ.
கர்மம் கர்மம், எங்கிருந்து போய் எடுத்துட்டு வந்தானோ ராட்சசிய.
அலைக் நிரஞ்சன்.
வா நமசிவாயம், நீ சன்னியாசியா மாறி என்ன சங்கடத்துக்குள்ள இழுத்து வச்சுட்டிய. நீ இல்லாதனால என் கையை ஒடிஞ்சு போச்சப்பா.
நான் எங்க போயிட்டேன்? கடங்காரவங்க தொல்லைக்காக காஷாயத்தை போட்டுட்டு அலையிறேன், அவ்வளவுதான்.
இனிமே உனக்கு என்ன கவலை? உனக்குத்தான் தங்கம் செய்யற தந்திரம் தெரியுமே.
தங்கமாவது தந்திரமாவது முதல்ல அவனுக்கு தெரிஞ்சில்ல அவன் எனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு. அவனே திருட்டுச்சாமி.
அப்படியா? வா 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 உட்கார். ஓஹோஹோ, அதை நீயும் தெரிஞ்சுக்கிட்டியா?
நான் அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன். கருணாகரம் புள்ள சாமியார் கையில சாவியை கொடுத்து விட்டாரு. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். இல்ல பணத்தை எப்ப வேணாலும் சுருட்டிட்டு போயிடுவான்.
இனிமே அவன் எங்க போக போறான்? இன்னைக்கு ராத்திரில நம்ம பீமனை அனுப்பிச்சு காரியத்தை முடிச்சிடுறேன். அதுக்கு உன் உதவி தேவை.
சொல்லுங்க, என்ன செய்யணும்?
கல்யாணம் முடிஞ்ச உடனே கருணாகரம் உள்ள சொத்து பூராவும் நம்ம சொத்து தானே.
ஆமா,
நமக்கு இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய் தேவை. அதை அங்கிருந்தே எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆஹா, நல்ல யோசனைங்க. நான் இதை சொல்லணும்னு நினைச்சேன். பணம் வந்து சேர்ந்துரும் உங்களுக்கு, திருட்டு பட்டம் போய் சேர்ந்துரும் சாமியாருக்கு.
ஆ நமசிவாயம், உன்னே மாதிரி புத்திசாலி இந்த உலகத்தில் யாருமே கிடையாதப்பா. இனிமே நான் சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கோ.
அலைக் நிரஞ்சன்.